இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் மாத ராசி பலனை பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்ச் மாதம் வரப்போது, மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன கிரக மாற்றம் இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். மார்ச் மாதத்தில் கிரக அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், மேலும் சூரியன் இந்த ராசிகள் பெயர்ச்சி அடைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோடு மட்டுமல்லாமல் சனியும் உதயமாகுது. அதனால பல கிரகங்களின் மாற்றங்கள் ஏற்பட போது. ரிஷபம், கடகம் உள்ளிட்ட பல ராசிகளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்க போது, சில ராசிகளுக்கு பாதகமாக இருக்க போது. மார்ச் ஏழுல புத பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. சுக்கிரன் கும்பராசிக்கு ஏழாம் தேதி மாறுறாரு. பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மீன ராசிக்கு மாற இருக்கிறாரு. மார்ச் பதினஞ்சுல செவ்வாய் பகவான் கும்பத்துல சனியுடன் சேர இருக்காரு. மார்ச் இருபத்தாறுல மேஷ ராசிக்கு புதர் பயிற்சியும், மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரனும் மீன ராசிக்கு மாற இருக்காரு. அதனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன் நடக்க போகுதுன்றத இந்த பதிவுல பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மகத்துவம் நிறைந்த மாதம், மாசியும் பங்குனியும் சேரும் மாதம். இந்த மாதத்துல சூரியன் கும்ப ராசியிலும் மீன ராசியிலும் பயணம் செய்கிறாரு. இந்த நவகிரகங்களின் பிரயாணத்தால என்ன நடக்கும்னு பார்த்துட்டே வந்துருவோம். இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதத்துல வசந்த காலம் தொடங்குது இல்லையா, அந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தனது பகை கிரகமான சனியோடு கும்பராசியில இணைய போறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் மார்ச் பதினஞ்சாம் தேதி முதல் கும்பராசியில ஆட்சி பெற்றுள்ள சனியோடு இணைய போறாரு. பகை கிரகங்களின் கூட்டணி யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்த்துருவோம். கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல குடும்பத்துல உள்ள தடைகள் எல்லாம் விலகும். வருமானம் உயர வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் குடும்பத்துல எல்லாரும் ஆதரவு செய்வாங்க. மேலும் வீட்டு சூழலும் சிறப்பா இருக்கும். சுக்கிரனின் சுப தாக்கத்தால சமூக பணிகள்ல சுறுசுறுப்பாக ஈடுபடுவீங்க. சுகபோகங்கள் அதிகரிக்கும். இந்த மாதம் உங்க பிள்ளைகளும் அதிர்ஷ்டமான காலமாக அமையப்போகுது. சூரியனின் தாக்கத்தினால உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா தொழில வளர்ச்சியும் வருமானத்துடன் உங்களின் செல்வாக்கும் கண்டிப்பா உயரும். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா, கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் சனியோடு செவ்வாய் அமர்ந்து அற்புதமான காலகட்டத்தை கொடுக்குது. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. புதிய இடத்திற்கு மாற வாய்ப்பு இருக்கு. வேலையில இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் கூடிய இடமாற்றம் ஏற்படும். சிலர் புதிய தொழில்கள் தொடங்குவீங்க. திருச்செந்தூர் முருகனை வியாழக்கிழமைகள்ல வணங்குனீங்கன்னா எண்ணற்ற நன்மைகள் நடக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தை எடுத்துக்கிட்டா
குறைந்த நம்பிக்கை, தனிப்பட்ட ஏமாற்றங்கள் மற்றும் வெளிப்புற அழுத்தங்கள் உட்பட கன்னி ராசி நண்பர்களுக்கு மார்ச் மாதம் சவால்களாக நிறைஞ்சதாக இருக்கு. இந்த சிரமங்கள் இருந்த பொழுதும் மீண்டும் போராடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உங்களின் ஆற்றல் மற்றும் சுயமரியாதையில் வீழ்ச்சியை பார்ப்பீங்க. எதிர்பார்த்த சூழ்நிலைகள் அல்லது தனிப்பட்ட ஏமாற்றங்கள் மன அழுத்தத்தை கொண்டுட்டு வரும். அதனால நம்பகமான நபர்கள் அல்லது குடும்பத்தினரின் ஆதரவை தேடுறது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி உண்டாகுது. சரியான புரிதல் மற்றும் அணுகுமுறை மூலம் கவலைகளை குறைச்சிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடனான தொடர்பு மற்றும் புரிதல் குறைவாக இருக்கலாம். உறவு விஷயங்களை பொறுத்தவரை கன்னிராசி அன்பர்களுக்கு மார்ச் ஒரு சவாலான காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் மன அழுத்தத்தையும் அகங்காரத்தையும் கொண்டு வந்தாலும் உங்களின் அன்பின் உண்மையான அடித்தளத்தை கண்டறியும் ஆற்றலை கொண்டுள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்வுகள் அல்லது பின்னடைவுகள் தற்காலிகமான உறவுல சிக்கல்களை ஏற்படுத்தலாம். பகிரப்பட்ட புரிதல்களை சவால்களை ஒன்றாக சமாளிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் அல்லது வெளிப்புற அழுத்தங்கள் உறவுல பதற்றத்தை சேர்க்கலாம். கன்னிராசிக்காரவங்க உங்கள் கூட்டாளிகளுடன் ஈகோ மோதல்களை கவனமாக கையாளணும். குறிப்பாக இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் பெருமிதத்தால் தூண்டப்படும் மோதல்களை தவிர்த்து சமரசம் மேற்கொள்வதன் மூலம் சிக்கல்களை எளிதில் சமாளிக்க முடியும். தவிர்க்க முடியாததாக இல்லாவிட்டாலும் சில கன்னிராசிக்காரவங்க ஏற்கனவே இருக்கும் பிரச்சனைகளை அதன் காரணமாக அல்லது ஒரு புதிய மோகம் காரணமாக மார்ச் மாதத்தில் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பை சந்திக்க போகிறீங்க. திருமண உறவில் நல்லிணக்கம் காண புத பகவானுக்கு பூஜை செய்யணும். நிதிநிலையை பொறுத்தவரை கன்னிராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் கடினமான காலமாக இருக்கு. அவர்களின் பகுப்பாய்வு மனப்பான்மை மற்றும் கணக்கீட்டு அணுகுமுறைகள் எதிர்பார்த்த செலவுகளை திட்டமிட அவர்களுக்கு உதவும். ஆவணப்படுத்துறதுல உள்ள சவால்களும் மேலும் இந்த மாதம் புத்திசாலித்தனமான முதலீடுகள் மற்றும் அரிதான அதிர்ஷ்டம் கூடும் சாத்தியக்கூறுகளையும் கொண்டிருக்கு. இறுதி நிலையை பார்த்தோம்னா ஆவணங்களை கவனமாக கையாள்வது நல்லது. நீண்ட காலத்திற்கு நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும் குடும்ப பிரச்சனைகள் அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகளால் கடன் வாங்க வேண்டி வரும். மருத்துவமனை அல்லது மருத்துவ தொடர்பான செலவுகள் இந்த மாதம் ஏற்படலாம். இந்த மாதம் முழுவதும் ஓரளவு வருமானம் வரலாம். இந்த மாதம் கவனமாக முதலீடு செய்யணும். உங்கள் நிதிநிலை மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். கன்னிராசி என்பவர்கள் மார்ச் மாதத்தில் தொழில் ரீதியாக மிதமான பலனை பார்ப்பீங்க. அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் தகவல் அமைப்பு இதுக்கெல்லாம் அங்கீகாரம் கிட்டும் என்றாலும் சில ஏமாற்றங்களும் இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு படிப்பினையை வழங்கும் மாதமாக இருக்கும். உத்தியோகம் மூலம் பண வருவாய் இருக்கும். சக ஊழியர்களுடன் சாத்தியமான மோதல்கள் அல்லது தவறான புரிதல்களும் ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து நடந்துக்குங்க. தொழில் வளர்ச்சிக்கு இது வழிவகுத்துருது. இதனால் தவறான புரிதல்கள் ஏற்படுறனால கொஞ்சம் பொறுமை அவசியமாக இருக்க வேண்டி வருது. கற்றல் அனுபவங்களை இது மாற்றிடுது. சாதுரியம் மற்றும் ஒத்துழைப்பு நேர்மறையான பணிச்சூழலை பராமரிக்க உதவுது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களின் திறமைக்கு சம்பந்தமில்லாத பணிகள் அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுது. என்றாலும் இந்த வாய்ப்புகள் உங்களின் திறமைகளை விரிவுபடுத்தும் மற்றும் அனுபவத்தையும் விரிவுபடுத்தும். தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மேலும் சில நேரங்களில் வெறுப்பாக இருக்கும். ஆனால் தொழில்முறை சிக்கலை தீர்ப்பது முக்கியம் இல்லையா? பொறுமை அவசியம். நீங்கள் அனுபவங்களை தொழில்முறையில் மாற்றணும். புதிய நபர்களுடன் எதிர்பாராத சந்திப்புகள் மதிப்புமிக்க இணைப்புகள் மற்றும் நல்ல நெட்வொர்க்கில் வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். வாழ்க்கையில் எதிர்கால வெற்றியை அடைவதற்கான மறைக்கப்பட்ட பாதைகளை நீங்கள் கண்டறியலாம். உங்களின் கடின உழைப்புக்கு உடனடி அங்கீகாரம் கிடைக்கலன்னாலும் வேலையில் திருப்தியில், அதாவது திருப்தியாக நீங்கள் கவனம் செலுத்தி செய்யாட்டினா எந்த வேலையும் திருப்திப்படாது. ஏன்னா அது உங்களின் தொழில் வாழ்க்கையில் பிற்பகுதியில் அங்கீகாரம் அளிக்கும் திறன் கொண்டது. மார்ச் மாத இறுதியில் சௌகரியங்கள் மற்றும் அதிகரிப்புகள் அல்லது போனஸ் போன்ற நிதி வெகுமதிகளை நோக்கி நீங்கள் கவனம் செலுத்தலாம். கன்னிராசி என்பவர்கள் வியாபாரத்தை பொறுத்தவரையில் மார்ச் மாதம் நெருக்கடியான காலகட்டத்தை கொண்டு வரலாம். இந்த மாதத்தில் தலைமைத்துவ மாற்றங்கள் அதிக மதிப்புள்ள வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் திறமை கொண்டிருக்கு. இது வணிகத்தை வலிமையான மற்றும் நெகிழ்ச்சி உடையதாக மாற்ற உதவும். பணியாளர்களுக்கு இடையான திட்டமிடல் அல்லது தகவல் தொடர்பு இல்லாமை குறைவான செயல்திறனுக்கு வழிவகுக்கும். இப்போ தலைமைத்துவ சிக்கல்கள் வெளிச்சத்திற்கு வரும். இது வணிகத்தில் அதிகாரத்தின் இயக்கவியலில் சாத்தியமான மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். புதிய தலைமைத்துவ பணிகளுக்கு ஏற்ப தயாராக நீங்கள் இருக்கணும் அல்லது புதிய தலைமை பாத்திரங்களை ஏற்றுக்கொள்ளவும் நீங்கள் தயாராக இருக்கணும். இதனால் வளர்ச்சிக்கான அடித்தளம் அமைக்கப்படலாம். உங்களின் அர்ப்பணிப்பு மற்றும் உன்னிப்பான கவனம் மதிப்புமிக்க கூட்டாண்மைகளை பாதுகாக்கும். அரசு அல்லது அதிகாரிகளுடன் சில சவால்கள் ஏற்படுது. முறையான ஆவணங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்குறது, தாமதங்களை குறைக்கிறது, சுமூகமான செயல்பாடுகளை உறுதி செய்கிறது. சில தற்காலிக பின்னடைவுகள் அல்லது வளர்ச்சி தடைகள் ஏற்படலாம். உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டால் மார்ச் மாதத்தில் கன்னிராசி என்பவர்கள் தோல் பிரச்சனைகள் அல்லது நரம்பியல் பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். நம்பிக்கை மற்றும் ஆற்றல் மட்டங்களில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். இது ஒட்டுமொத்த நல்வாழ்வை பாதிக்கும். உடல் ஆரோக்கியத்தை போலவே மன ஆரோக்கியத்தையும் கவனிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதிகரித்த மன அழுத்தம் மற்றும் பதட்டம் இதெல்லாம் ஆரோக்கியத்தை பாதிக்கும். கன்னிராசி என்பவர்கள் உணர்ச்சிகளை நிர்வகிக்கிறது, ஒட்டுமொத்த நல்வாழ்வை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளணும். எந்த ஒரு தோல் அல்லது நரம்பியல் பிரச்சனைகளுக்கு உடனடி மருத்துவ கவனிப்பை நாடுறது ஒரு செயல்மிக்க திறனாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட ராகு பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதத்தில் கன்னிராசி மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி வரும். ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளின் உதவியை நாடுவது நல்லது. நினைவாற்றலை மேம்படுத்துறது, தகவல்களை தக்க வச்சுக்கிறது, அப்புறம் தேர்வில் சிறந்து விளங்குறது முக்கியமானது. வெளிநாட்டில் கல்வி கற்க விரும்புனீங்கன்னா சில தகுதி சிக்கல்களை சந்திக்க போகிறீங்க. மேலும் செயல்பாட்டில் சில தடைகளை சந்திக்க போகிறீங்க. தற்காலிக பின்னடைவுகள் அல்லது சவால்களால் மாணவர்கள் சோர்வடையாமல் இருப்பது ரொம்ப முக்கியம். தகவலமைப்பு திறன் கல்வி பயணத்தை வழிநடத்துவதற்கான முக்கியமான குணங்களாக கருதப்படுது. சுப தேதிகள் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, முப்பது மற்றும் முப்பத்தொன்று. அசுப தேதிகள் பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ஆறு.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தனிப்பட்ட விஷயங்களை ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் தொழில் சம்பந்தமான கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வருது. உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கலாம். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாட்டினா சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளணும். வெளியூர் போகிறதுல வெற்றி பெறலாம். நீங்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு மாற விரும்பினா அதற்கு நேரம் சாதகமாக இருக்கும். சமய காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அதிலும் செலவுகள் இருக்கும். உங்கள் நிதிநிலை சூப்பராக இருக்கும். பிரச்சனைகள் மனதை சிறகடிக்கும் என்பதனால மாணவர்களின் கவனத்தை அதிகப்படுத்துவது அவசியம். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உறவுல சில பிரச்சனைகளுக்கு பின்னாடி நல்ல நேரத்திற்கான அறிகுறிகள் இருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் சூரியன் மேலும் சனியுடன் சேர்ந்து ஜாதகத்தின் ஆறாம் வீட்டில் அமர்றாரு. உங்கள் கடின உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வேலைத்துறையில் வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் மனதில் எதையும் கொள்ள வேண்டிய கருத்து என்னென்னா, யாரிடமும் ஆர்வமாக எதையும் சொல்லாதீங்க. ஏன்னா அது உங்கள் வாழ்க்கையில் பாதிக்க போகுது. நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செஞ்சீங்கன்னா ராகு உங்கள் ஏழாவது வீட்டில் மாதம் முழுவதும் இருக்கிறனால, எட்டாம் வீட்டில் குரு இருக்கிறனால உங்கள் திட்டங்களில் சிறிது கவனம் செலுத்துங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்குது. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அஞ்சாம் வீட்டில் அமர்றாங்க. உங்கள் கவனத்திற்கு இடையூறு ஏற்படும். உங்கள் மனம் மற்ற விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி படிப்பில் கவனம் செலுத்துறது சற்று கடினமாக ஃபீல் பண்ணுறீங்க. எந்த நேரத்தில் உங்கள் கல்வி மோசமாக பாதிக்கப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் பல பிரச்சனைக்கு ஆளாறீங்க. இது சவாலான நேரமாக இருக்கும். நீங்கள் இந்த சவால்களை எதிர்த்து போராட வேண்டி வரும். மேலும் செறிவை அதிகரிக்கணும். குரு பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் ரெண்டாவது மற்றும் நான்காவது வீடுகளின் முழு பார்வையை பெறுறாரு. உங்கள் மாமியார்களுடன் நீங்கள் நல்ல உறவை கொண்டிருப்பீங்க.
அவங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே நல்ல இணக்கம் இருக்கும். இது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். குடும்ப உறுப்பினர்கள் பரஸ்பர விவாதத்தின் மூலம் ஒவ்வொரு தீர்வையும் மேற்கொள்வாங்க. இது சவால்களை குறைக்கும், மேலும் சச்சரவுகளை குறைக்கும். உங்கள் பெற்றோரின் நல்ல ஆரோக்கியத்தினால நிம்மதியாக இருப்பீங்க. செவ்வாய் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் அஞ்சாம் வீட்டில் இருக்கும். இங்கே இருப்பதன் மூலம் உன்னதமான செவ்வாய் உங்கள் அன்புல வரம்புகளை கடக்க உங்களை கட்டாயப்படுத்தலாம். மேலும் உங்கள் காதலின் அன்புல நீங்கள் நனைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுக்காக புதிய பரிசுகளை கொண்டு வாருங்க. அவர்களுடன் வெளியே போகலாம். விடுமுறையில் ஏதாவது நல்ல இடத்திற்கு போகலாம். இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் காதலிக்கும் ரொம்ப காதல் நேராக இருக்கும். உங்கள் நீங்கள் திருமணமானவராக இருந்தால் மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். பரஸ்பர உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே எல்லாம் நல்லா நடக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏழாவது வீட்டில் ராகுவுடன் சூரியன் இருக்குது. அந்த நேரம் பதற்றத்தை அதிகரிக்க போகுது. திருமண வாழ்க்கை உங்கள் மனைவியின் நடத்தையில் மாற்றங்கள் ஏற்படலாம். மேலும் இது உங்கள் திருமண வாழ்க்கையை மோசமாக பாதிக்கலாம். செவ்வாயும் சுக்கிரனும் அஞ்சாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் பதினொன்றாவது வீட்டை பார்க்குறாங்க. அதனால உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வாக காண்பீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கணும். ஆனால் நீங்கள் சேமிப்பு திட்டங்களில் பலனை பெறலாம். அஞ்சாவது வீட்டில் செவ்வாய் சுக்கிரன், ஆறாவது வீட்டில் சூரியன் சனி புதனும், ஏழில் ராகுவும், எட்டாம் இடத்துல குருவும் இணைஞ்சிருக்காங்க. உங்கள் செரிமான திறன் சற்று பலவீனம் அடையுது. வயிறு கோளாறு ஏற்படுது. இது தவிர ஒழுங்கற்ற இரத்த அழுத்தம் அல்லது இரத்தத்தின் அசுத்தம் போன்ற சில இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு முழு நிலவு பருப்பை தாய்ப்பசுவிற்கு கொடுக்கணும். இதுவரை அந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.